வணக்கம் hello thozha.
வணக்கம் வணக்கம் நேயர்களே.
நாற்பத்தி ரெண்டு பேர், நாற்பத்தோரு பேர், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தோரு பேர் வந்து இறந்துட்டாங்க.
நாற்பத்தி ஒரு பேர்
ஸோ அதன் காரணமாக இதுக்கு யார் முக்கியமான காரணங்கள்னு சொல்லி ஒரு பக்கம் கோர்ட்டில் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் வந்து அரெஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தன் வந்து போலீஸ் தேடுது. ஆதவ் அர்ஜுன் பார்த்தோம்னா கலவரம் தூண்டு விதமாக வந்து சில இதெல்லாம் போட்டிருந்தார், போஸ்ட் ஒன்று டெலிட் பண்ணிட்டு வந்து விட்டாப்ல.
ஒரு போஸ்ட் போட்டு டெலிட் பண்ணிட்டாரு.
அது தொடர்ந்து அந்த அனில் குஞ்சுன்னு பார்த்தோம்னா நிறைய சவாலான வீடியோலாம் போயிட்டு இருக்கு.
ம்
போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, தூக்கிடுவேன் அப்படின்னு சின்ன சின்ன ஆர்வ கூட வந்து பேசிகிட்டு இருக்கு. இது எப்படி ப்ரோ பார்க்கலாம் அது?
ஆமாம், அதாவது நாலு நாள் இந்த விஷயத்த வேற மாதிரி அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணிட்டானுங்க.
ம் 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 ம்
இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ்ஸு, திரை பிரபலங்கள், அப்புறம் இன்ஸ்டாவில் யாருக்கெல்லாம் வியூஸ் அதிகமாக போதோ அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய திரை பிரபலங்களால் இது வந்து சதி அப்படின்னு டைரெக்டாக அவதூறாக பேச முடியாது.
ம்
அதனால இது வந்து ஒரு விபத்து, இது ஒரு ஆக்சிடென்ட்டு, தற்செயலாக நடந்துருச்சு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டானுங்க.
ம்
பெரிய பெரிய திரு திரை பிரபலங்களை வச்சு அவங்களும் அவங்க போஸ்ட்லேயே சொல் போட்டாங்க.
ம் ம் ம்
பேர் சொல்ல விரும்பல, யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க எல்லாரும் போஸ்ட்லேயே போட்டாங்க. இந்த சின்ன சின்ன இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்னென்ன அந்த கப்புள் மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஒரு ஜோடி ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதில் ஒரு ஹஸ்பண்ட் அவர் வந்து பேசுகிறாரு, பெரிய சதி நடந்திருக்கு எப்போ அப்படி இப்படின்னு பேசுகிறானுங்க.
ம் ம் ம்
அவதூறுகள்லாம் பாஜக தான் பரப்பும் அப்படிதான் நான் இவ்வளோ நாள் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
நான் அதை விட மோசமான அவதூறுகளை இவங்க பரப்புறானுங்க.
ம் ஆதவ அர்ஜுனா சொல்கிறாங்களோ?
எப்படின்னா, அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு படி மேலே, ஆனால் அவன் கொஞ்சம் உஷாரானவன் உஷாரானவன் பட்டன் டெலிட் பண்ணிட்டான்.
ஆ உஷாரானவன் பார்த்தியா போட்டு டெலிட் பண்ண.
அதாவது ஆர்எஸ்எஸ் கூட போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, என் அட்மின் போட்டான் பார்க்காம ஃபார்வர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னுவாங்க, அப்படிதானே சொல்லுவாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹெச் ராஜா கூட அப்படி தான் சொல்லியிருந்தாரு. ஆமாம் ஆமாம்.
இவன் வந்து அதுக்கும் ஒரு படி மேலே, அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா சாவக்கரோட சிஷியன் இவரு, அப்படி ஓப்பனாக பச்சையாக சொல்லலாம்.
ம் சிசேன்.
அப்போ இந்த மாதிரியான ஆள் வந்து போட்டு போயிடுறான். ஆனால் இன்னைக்கு சிக்கினது யாருன்னா சாதாரண தொண்டர்கள், சாதாரண சின்ன சின்ன பசங்க.
ம் ம் சாதாரண பசங்க. ஆமாம், தொண்டர்கள். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவனுங்க சிக்கி ஜெயிலுக்கு போயிட்டானுங்க. இவனுங்களை காப்பாத்த இவங்களுக்கு வக்கு இல்லை.
ஓகே.
ஆனா எங்க நாம மாட்டிப்போம்னு முன்ஜாமீன் போறானுங்க.
கொஞ்சம் அதாவது நாற்பத்தோரு பேர் இறந்தப்பவே பார்க்காம போனாலும் தானே இவனுங்க.
ஆமா ஆமா ஆமா
எவனோ ஒருத்தன் வந்து நின்னாங்களா களத்தில் வந்து போய் பார்த்தாங்களா, சந்திச்சாங்களா?
ஆமா
ஸோ அதுக்கே நிற்காத ஆளுங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் கிடையாது. யாருன்னு தெரியும் தான் சொல்லுவாங்க.
ஆமா இல்ல உண்மையிலேயே நியாயமா இருந்தா உனக்காக தானே போஸ்ட் போட்டான்.
என் கட்சிக்கு இன்னும் சம்மந்தமே இல்லைன்றாரு. போஸ்ட் போட்டான்.
ஒருத்தெல்லாம் மோசமான கெட்ட வார்த்தையை போட்டு அன்னைக்கு நைட்டே சுட சுட வீடியோ போட்டான்.
ஆ
அவன் அவனும் அரெஸ்ட்.
அரெஸ்ட். ஆ
அவன் அவன் அரெஸ்ட் இல்லை, நீ என்ன பண்ணு நியாயமா தம்பி, கொஞ்சம் கவலைப்படாதப்பா, நம்ம ஏ உன்னை பெயில் எடுக்கிறதுக்கான வேலையை பார்க்குறமா, நீ எவனையா ஒரு வக்கீல் அனுப்பணும்ல, வக்கீல் பாசறை என்னன்னு மூலம் வச்சிருக்கீங்கல்ல, அதெல்லாம் அனுப்பல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க நம்ம மாட்டிப்போன்னு முன்ஜாமீன் போடுறார். புஸ்ஸி ஆனந்த் இப்போ வரைக்கும் தலைமறைவு, என்ன எங்க இருக்கா என்ன ஏது எப்பா ஒன்றும் தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் ஆளே காணோம். ஆமாம். இல்லை, இவன் வந்து தப்பே பண்ணலை, உண்மையே உண்மையாக இருக்கணும், அப்போ வெளியே வரலாம் இல்லை, ஏன் பயந்து போயிருக்காங்க?
ஆமா ஆமா
அப்போ இவன் இப்போ இவனு பிளான் பண்ணி இப்போ பண்ணாங்களோ இந்த சதி ஏற்பாடுலாம்?
ஆமா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதாவது இவங்க பரப்புன அவதூறுகள்லாம் பாருங்களேன், கற்பனைக்கே எட்டாது.
ஆ ஆ ஆ
அஹ் கத்தியெல்லாம் எடுத்துட்டு அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்களாம், நாலஞ்சு பேரை குத்துனானுங்களாம்.
கூட வந்தாங்க. ஆமாம், குத்துனாங்க.
அப்புறம் காவல்துறை வந்து ஒரு பெரிய தடியடி நடத்துச்சான்.
தடை மாவட்ட செயலர் வந்து ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ
அவங்க மனைவி வந்து பேசுது பேட்டியில், வாய்க்கு வந்தாலும் பேசுது.
ஆ
அங்கே வந்து போலீஸ் வந்து வேணுன்ட்டே வந்து மிதிச்சாங்க.
ஆ
போலீஸ் இல்லை, ஏறே வேற ஒரு ஆட்கள்லாம் வந்து வேணுன்ட்டே வந்தாங்க, இதே மூஞ்சில இதை அடிச்சாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்தாலும் பேசுது.
ம் ம் சரி, இப்போ இவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை விஜயோ புஷியானந்தோ அருண்ராஜோ இல்லை வந்து ராஜ்மோகனோ இல்லை சிடிஆர் நிர்மலோ சொல்லட்டும்,
ஆ ஆ ம் இப்போ பேச சொல்லு, பேசு.
பேசும். அதாவது கீழே இருந்து அவதூறு பரப்புனாங்கல்ல, ஆளுங்க நுழைஞ்சிட்டாங்க, போலீஸ் பர்மிஷன் தரல, கேட்ட இடத்துல கொடுக்கல, அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, இது எல்லாத்தையுமே மேலே இருக்க நிர்வாகிகள் சொல்லுவாங்களான்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க.
ம் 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 சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அவங்க எல்லாரும் கீழே இருக்க அப்பாவிங்களை வச்சு சேஃப் ஜோன் கேம் விளாட்றாங்க.
சரி, ஆமாம் ஆமாம்.
விஜய் கூட நீ பேசும்போது பாருங்க, மக்களுக்கு சேஃப்டி முக்கியம் அப்படிங்கிறனால நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அப்படி
ம் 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 சேஃப்டி முக்கியம்னு சொல்கிறாலே உண்மை எட்டு முகம் வந்து இப்போ பேச வேண்டியதானயா?
ஆ ஆ சேஃப்டி முக்கியம்னு நீங்கள் வந்து உங்கள் உங்கள் கண்ணுக்கே தெரியல.
என்ன நீ எல்லாம் மனுஷனா நீ? ஆ பேச.
விக்கிரவண்டி கூட்டத்தில் உங்களுக்கு எத்தனை பேர் செத்தான், ஆக்சிடெண்ட்டில் செத்தான், எத்தனை பேருக்கு அங்கே மூச்சுத்திணறல் ஏற்பட்டுச்சுன்னு தெரியும்.
ஆ ம்
அதுலேருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கிட்டோன்னு அடுத்து ரோட் ஷோ, ரோட் ஷோவில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
ம் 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 ம்
ரெண்டு ரோட் ஷோ, அடுத்து பொதுக்குழு அது ஒன்று. அப்போ அதுக்கு அடுத்து என்ன நடக்குது, மதுரையில் மாநாடு. மதுரையில் மாநாட்டில் நீங்கள் பரவலான ஒரு ஸ்பேஸ், காவல்துறை உங்களுக்காக சிறப்பாக பண்ணி கொடுத்துச்சு, அவ்வளவு காவலர்களை இறக்குச்சு, அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துச்சு, எல்லாம் பண்ணுச்சு.
ம் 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 ம்
அங்கே நீங்கள் ஒழுக்கமாக நடந்துக்கிட்டீங்களா? நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம்.
இல்லை, அது மட்டும் இல்லை ப்ரோ, இவன் வந்து அங்கே பேசினாங்கல்ல, விஜய் பேசிட்டு போது சில பேர் மழக்கம் போட்டு விழுறாங்க.
ம் விழுறாங்க.
ஆம்புலன்ஸ் தூக்கி போகுது, நீ கிளம்பி போகணும் மூட்டை பொட்டி கட்டி இன்னும் இன்னும் மூசா பேசாகணுமா?
ஆ நம்ம நம்மகிட்ட ஆமாம்
உண்மையான மக்கள் மீது அக்கறை கொண்டு வந்தா, எப்பா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இதே வந்து இப்போ சம்பவம் வந்து ஏற்படுது, நம்ம போயிடலாம், பேசக்கூட தேவையில்ல, போதும் பாரு, நான் நேரமாக பேசுனது போதும், கிளம்பி போக வேண்டியதானே.
ம் ஆமாம்
ஆனால் அங்கே மழங்கி விழுறாங்க, தூக்கின்னு போகிறாங்க, பேசி நிற்கிற நீ மாண்டு.
இல்லை, இந்த அந்த ஆதவ அர்ஜுனாவோட ஒய்ஃப் வந்து இது சாரி மாவட்ட செயலாளர் ஒய்ஃப் வந்து சொல்லிச்சுல, மிதிச்சாங்க, தடி நடத்துனாங்க.
ம் ஆ மிதிச்சாங்க. ஆமாம்.
கரூரில் ஒரு லோக்கல் டிவி ரிப்போர்ட்டர் அவர் செய்தி சேகரிச்சிருக்காரு.
ம்
நான் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன், அதையும் ப்ளே பண்ணுங்க.
ம் ம்
ஏய், இந்த வீடியோ தற்போது ஒரு பெண் அவர்கள் மயங்கி விழுந்துள்ளார். அவரை தூக்க முடியாமல் அள்ளி கொண்டு வருகிறார்கள்.
ம்
அவர் செய்தி சேகரிச்சு மட்டும் இதை கவர் பண்றா அப்படின்னு அவர் வீடியோ ரெக்கார்டர்கிட்ட சொல்லிடுறாரு. கீழே ஏன் எந்த போலீஸும் இல்லை, அடிச்சு இவனுங்களுக்குள்ளேயே ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே விழுந்து ஒரு பொண்ணை நசுக்கி அந்த பொண்ணை அப்படியே துள்ள துருக்கி தூக்கிட்டு போறாங்க.
ம் ம் ம்
அந்த வீடியோலேயே வீடியோ காட்சியிலே பதிவாயிருக்கு.
ம்
அதுல தலைவர் அந்த சேஃப் ஜோனில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு விஜய். இங்கே இந்த சம்பவம் நடக்குது, அது மாடியில இருந்து அவர் கவர் பண்ணியிருக்காரு, அழகா கவர் பண்ணி காமிச்சிருக்காரு, இங்க பாருங்க அப்படின்னு காமிச்சிருக்காரு.
ம் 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 ம்
அப்போ இதுல இவங்க இதுல விஜய் சொல்றாரு, அங்கிருந்து வர செய்திகள்லாம் தான் எனக்கு கடவுள் மாதிரி இருக்கு.
ம்
யோ நீ தயவு செய்து வாய்ஸ் ஆஃப் காமன் சேனல் மட்டும் பார்க்காத, எல்லா சேனலும் பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் உனக்கு சாதகமான சங்கி சேனல் மட்டும் பார்க்காத, எல்லா சேனலும் பா- அப்புறமா எனக்கு ஆறுதல் சொன்னா அரசியல் கட்சி தலைவர்கள்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல் கட்சி தலைவர் இவருக்கு ஆதரவு சொன்னது?
ம். யார் சொன்னா? யாரும் சொல்லலை.
புசி ஆனந்தா இருப்பார். புசி ஆனந்தா இருப்பார்.
புஷன் ஆளே காணோம்.
அப்போ போன்ல தலைவரே எல்லாம் நமக்கு தான் ஆதரவா வருதுன்னு சொல்லியிருப்பார் போல.
ஆமாம், அது கையில் கிடச்சுன்னா பொழந்துருவாங்க.
அதை நம்பி வந்து போடுறாரு போல.
ஏன்னா ஜேர்னலிஸ்ட் மணி கூட சொல்லியிருந்தா போல, விஜயோட குற்றத்தை நீ ஏற்றுக்க மாட்ற, இது உன்னோட குட், நீ தான் மக்களை சந்திக்க போனோம், உன் இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லி உன் குற்றம் நீ ஏன் ஏற்றுக்க மாட்ற?
ம். ஆமா.
நீ விட்டானா என்ன தெரியுமா சொல்லுவாரு, எனக்கு அதுவும் சம்மதமே இல்லை சொல்லுவாரு.
இல்ல, அது அது இல்லாம
நான் ஆளே வரலங்க என்ன போல கேட்டா அப்படிதான் சொல்லுவாரு.
ஆமா, இப்போ வரைக்கும் இல்ல.
ஆ ஆ
அது இல்லாம இந்த இது நடந்துச்சுல்ல, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல, அந்த இடத்துல என்னன்னா ஒரு அதிமுக ஆளு, ஒரு திமுக ஆளு, அப்புறம் தேமுதிக ஆளுங்க எல்லாரும் உள்ள இருக்கிறாங்களாம்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு பிரத்த ஒரு இதுல சொல்றாரு, அவன் பாக்கெட்ல பாருங்க ஜெயலலிதா போட்டோ இருக்கு, எடப்பாடி போட்டோ இருக்கு, இவன் பாக்கெட்ல பாருங்க திமுக போட்டோ இருக்கு.
ம் ம்
ஆனா தன் தான் எந்த கட்சி அப்படின்றத மறந்து ஒரு மனிதநேயத்தோட செயல்படுறான்.
நிற்கிறேன். இல்லை, மக்கள் பணிக்கு அவனை தான் வந்து இருக்காங்க, அவனை தான் மக்கள் பணிக்காக இருக்காங்க.
இருக்கானுங்க.
இவனெல்லாம் தெரியுமா, விஜய் பார்க்க வந்தவன் தான் அவனெல்லாம்.
ஆமா ஆமா
பார்த்தோமா விஜய் இப்போ ஓடுறான் வீட்டுக்கு அப்படின்னு தான் பார்க்குற மொழியை.
ஆமா
மக்கள் பணிக்காக மக்கள் பணிக்காக உன் தொண்டனுக்கு நீ சொல்லியிருந்தனா
அதாவது இது வந்து என்ன
ஆமா
கண்டிப்பாக வந்து நீ பண்ணுவ.
காட்சினா,
ஆமா. இது இவர் இந்த ஜேர்னலிஸ்ட் ஒரு காட்டுறாரு.
ஆமாம்.
இந்த வீடியோ நம்ம முழுசாவே காட்டுவோம்.
ம்
அதாவது இது வந்து என்ன காட்சினா, தவெக தொண்டர்கள் அங்க ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அமுச்சு விட்டுட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த இருக்கார் பாருங்க, இவர் வந்து அண்ணா திமுக, இவர் வந்து திமுக, இவர் வந்து போட்டோல ஜெயலலிதா அவங்க போட்டோ, இவர் வந்து செந்தில் பாலாஜியோட போட்டோ வச்சிருக்காரு. எதுக்கு காட்டுறேன்னா, இவர் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க. எதுக்கு காட்டுறேன்னா, அந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் வரும்போது ஜனங்க வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மனித சங்கிலி, அவன் எந்த கட்சிக்காரன் யாருன்னா மறந்துட்டான். ஒருத்தன் ஒருத்தன் கையை பிடிச்சிட்டு நிக்கிறான். ஒரு பிஜேபிக்காரரும் விஜயகாந்த் கரவெட்டி ஒருத்தர் கட்டிருக்காரு. அவர் வந்து வழியில வந்து அவங்க யாரோ அவங்க ஊர்க்காரங்க வராங்கன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு வாங்குறாங்க. ஏன்னா நர்ஸு அப்புறம் அந்த வார்டு பாயெல்லாம் பத்தல. அப்போ அவங்க கிட்ட என்ன கிடைக்குதோ, ஏன்னா ஆம்புலன்ஸை தூக்கி வைக்கணும், உள்ள போகணும், கொல்லணும் போது அவங்க இதெல்லாம் பண்றாங்க. அப்ப நம்ம என்ன சொல்ற வரோம்னா, உங்களுக்கும் கூட்டம் வந்தது, ரசிகர்கள் வந்தாங்க. அவங்களோட உட்டார் ஒன்று ரெண்டு ஜிஹெச், ஒன்று புது ஜிஹெச், இன்னொன்று பழைய ஜிஹெச். பழைய ஜிஹெச்க்கு தவெக தொண்டர்கள் கொஞ்சம் பேர் அவங்க நண்பர்கள் மைக்கட்சிக்கு வந்தாங்க. புது ஜிஹெச்க்கு லேட்டா தான் வந்தாங்க. புது ஜிஹெச்க்கு லேட்டா வந்துட்டு அவங்க அவங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும்னு தெரியல. இதுதான் அனுபவம்னு சொல்றது. அதுக்கு முன்னாடி வரல என்னன்னா செல்ஃபி எடுக்கணும், அங்க டான்ஸ் ஆடணும், தவெக தாவேக்கான்னு கத்தணும், இதுதான் இருந்தது.
அது ஆதாரத்தோடய காட்டுறாரு, இந்த போட்டோவோட காட்டுறாரு அவர். சரிங்களா? இதுல இருக்கவங்க தான் மூணு கட்சிக்காரவங்க பிளஸ் தேமுதிகவெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
தான் எந்த கட்சின்றதே மறந்துடுறான். ஏன் எதிரி கட்சி நீ அதெல்லாம் இல்லை, இந்த சம்பவம் மனிதநேயமற்ற ஒரு செயல், அதனால் நாம மனிதம் காப்போம்னு சொல்லி எல்லாம் ஒன்னா நிக்கிறான் அப்படின்னு ஒரு டேட்டாவோட காட்டுறாரு.
ம் ம் அதெல்லாம் இல்லை. ம் ம் ம்
இதுல எல்லா கட்சியும் இருக்கான், ஒரு கட்சியை தவிர. எந்த கட்சி?
ம் அதான் இவன் தான் அனில் குஞ்சு டிவிக்கு சம்பவம் நடந்த நாலு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வருது வீடியோ.
தவெக. தவெக. ஆமா.
என்ன அதுவும் என்ன பேசிக்கிற வீடியோ, அது என்ன பேசுறதுன்னு கேட்க மாட்டேங்குது.
ஆ.
காக்கா கத்துது, கண்டது கத்துது. உன்னால தான் அந்த பிரச்சனை ஆச்சு, நீ என்ன பேசணும் தெளிவாக பேசணும்ல, ஏன் அந்த ஏன் அது ஒரு தெளிவாக பேச முடியாதானே?
ஆமா. ஆமா.
இல்லை அவங்ககிட்ட அந்த ஃபோன் டெக்னாலஜி இல்லையா?
இல்ல, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சும்மா சிம்பத்தி கிரியேட் பண்றது. அப்படியே உடஞ்சு போயிருக்கேன், தூங்கி போயிருக்கேன், நசுங்கி போயிருக்கேன், பிதுங்கி போயிருக்கேன், சூம்பி போயிருக்கேன், சாப்பிடவே இல்லை, தூங்கவே இல்லை.
ஆ நடிப்பு நடிப்பு எல்லாம் ஒரு ஆக்டிங்.
பார்த்தாலாம் நமக்கு அப்படி தெரியல.
களத்தில் நிற்காத தலைவன் நீ தலைவனே இல்லையா? உண்மையாவே களத்தில் நிற்காத.
அதான்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது?
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
ஆமாம்.
பார்த்தா நமக்கு நான் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு எக்ஸ் தளத்தில் போட்டேன், ரெண்டு அறிக்கையை ம வந்து போஸ்ட் பண்ணிட்டாரு.
ம்
அதை ஒரு பெரிய சிரமம் இல்லை, ஏன்னா கையெழுத்து மட்டும்தான் போடணும்.
ம் ம் ம்
மூணாவதாக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு, அது வீடியோ காட்சியாக பதிவு பண்ணணும், அதை அவர் வந்து பேசி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம் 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 ம்
நான் கூட இன்னைக்கு நேற்று முந்தா நேற்று நைட்டு வரும்னு நினச்சேன், நேற்று வரும்னு நினச்சேன். ஆனால் ரிஹர்சல் இல்லை ப்ரோ, என்ன பிளான்னா ஆட்னா அப்பயே மனப்பாடம் பண்ணிட்டார்.
ரிஹர்சல் பண்ணிட்டு போகிறோம், தப்பாக பேசிட்டேன் தப்பாக பேசிட்டேன்ட்டு. ஆ
அதுலலாம் அவர் எக்ஸ்போர்ட் நூறு படம் எப்போ அறுபது எழுபது படம் நடிச்சிட்டார்ல.
ஆ ஆ ஆ
நீதிமன்றம் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகட்டும், அந்த விசாரணை நடக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வெளியிடுவோம், புரியுதுங்களா?
என்ன சொல்லு? ம் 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 வெளியிடுவா,
நீதிமன்றத்து விசாரணைக்கு முன்னாடி இந்த வீடியோ வெளியிட்டா என்ன ஆகும், இதை வச்சு ஒரு டிபேட் நடக்கும், அப்போ நம்ம நம்ம வந்து பேக் ஃபயர் ஆகும்.
டிபேட் நடக்கும். ம்
ரொம்ப தெளிவான ஒரு அரசியல்.
ம் ம்
அந்த விசாரணைக்கு அப்புறமா இவர் வந்து பேசுறாரு.
ம்
இந்த அருண்குமார் அஜ் இது அஜித்குமார் லாக்அப் டெத்தில் இவர் என்ன சொன்னார், அதிகபட்சமா நீங்க என்ன சொல்லுவீங்க சிஎம் சார், நடந்து நடந்து போச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னாரு.
ம் மன்னிச்சிருங்க.
இந்த வார்த்தையை இந்த சம்பவத்துல இந்த வீடியோல இவர் பதிவு பண்ணியிருக்காரு.
நீ அதானே பேசுறீங்க? ஆ மன்னிப்பு, ஆ ஆ மன்னிப்பு கூட கிடையாது.
நடந்து நடந்து போச்சு மன்னிச்சிரு. ஆ மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, மன்னிப்பே கேட்கல, நானே தெரியாம சொல்லிட்டேன், நடந்தது நடந்து போச்சு
சரி, டவுட், இப்போ விஜயோட புள்ள விஜயோட புள்ள அந்த மாதிரி கூட்ட நெரிசல் மாட்டி செத்து போனா இப்படிதான் நீ பேசுவியா? நீ நல்லா கழிச்சு வந்து பேசுவியா?
அப்படின்னு நம்ம நம்ம அப்படி சொல்ல முடியாது, வைத்தியர் தப்பாயிரும்.
ஆ ஆ இல்லை இல்லை, செத்து போனது பிஞ்சு குழந்தைங்க குழந்தைங்க நீ நாலு நாள் வரைக்கும் வாயை மூட்டிக்கிறனா உன்னோட அரசியலுக்காக சுயலத்துக்காக தான் பண்ற நீ.
ஆனா குழந்தைங்க அதான் அவரு சொல்றாரு அவர் சொல்றாரு நான் போனா ஏதோ ஒரு காரணமா வச்சு ஆஹ், அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறாரு.
ம் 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 நீ நீ பண்ணாத இதை பண்றாங்க.
நம்ம நேத்து வீடியோல தெளிவா சொன்னோம். ஆஹ் நீ நேத்து வீடியோல நம்ம தெளிவா சொன்னோம், சரிங்க நீங்க போக வேணாங்க, உங்க மாநில நிர்வாகிகள் அடுத்த இருக்காங்களா, அடுத்த கட்டத்துல இருக்காங்களா, அருண்ராஜ், ஆதவு, இவங்களாம் ஆதவுலாம் பணமராயிட்டு இருக்காருல்ல, ஒரு நாலு பிஞ்சு குழந்தைய தூக்கி போட்டு ஓட வேண்டியதானே, ஸ்போர்ட்ஸ் பர்சன் தானே, அவரால் எவ்வளோ ஸ்டெமினா இருக்கு, மூச்செல்லாம் பிடிக்க முடியுமே, தூக்கி போட்டு போய் காப்பாற்ற வேண்டியதானே.
ஆ ஆ ஆ ஆமாம், அமுச்சு விடு. ம் ம் ம்
இல்லை
லைலா மணி ஆளே காணோம், எங்கேயுமே ஆள அவுட்டு.
அவ்வளோதான், அவர் வருமானமும் போச்சு. ஒரு நல்ல நேரம் இது பீக்கில் இருந்துச்சுன்னா இந்த இந்த வாரம் முழுக்க ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு சேனல் உட்காந்து சம்பாரிச்சிருக்கலாம்.
ஆ ஆ சேனலில் பேசுறது. ஆ ஆ ம் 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 ம்
இப்போ வருமானமும் போச்சு தலைவருக்கு, என்ன சாப்பாட்டுக்கு என்ன செய்யறாருன்னு தெரியல. அடுத்து சரி மா கட்சி நிர்வாகிகளை அனுப்ப முடியாது, அது போனாலும் பிரச்சனைனா பவுன்சர்களை காசு கொடுத்து வாங்கி அனுப்ப வேண்டியதானே, பவுன்சர்களையாச்சும் வேலைக்கு அனுப்பலாம்ல.
ம் அமுச்சு விடு, அமுச்சு விடு.
எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே அவங்களுக்கு நீங்க செஞ்சு தரலை.
ம் ம் ம்
ஒரு ஆர்ஐபி ட்வீட்டை மட்டும் போட்டுட்டு அவன் கூட நிற்கிறேன் அப்படின்னு நீ எந்த எந்த மூஞ்சி வச்சுட்டு சொல்லுவ?
ம் ம்
இந்த அரசாங்கம் அவர்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்யுது, ஆனா ரெண்டு ட்வீட்டை போட்டுட்டு நான் உன் கூட நிற்கிறேன்னு சொல்றது எந்த மாதிரியான ஒரு கேவலமான பச்சை அரசியலா இருக்கு.
ம் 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 எப்படி அது? கண்டிப்பாக. அப்புறம் அப்புறம் என்னன்னா, இன்னொரு விஷயம் இப்போ பேசிக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு நான் கேட்ட இடத்த கொடுக்கல, கேட்ட இடத்த கொடுக்கல, இதே ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்குதா? விஜய் பேசுனது தான் இபிஎஸ் பேசுனதா பேசப்படுது.
ஆமா,
ஆ அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இபிஎஸ் அங்கே தான் பேசுனதா சொல்லப்படுது.
ஆமா,
அவர் வந்து பேசலையா? அவங்க வந்து அவ்வளோ கூட்டம் கூடலையா?
இதுக்கு முன்னாடி இதுல ரொம்ப முக்கியமான புகைப்படம் பாத்தீங்கன்னா இது அதே இடம். கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசினதுக்கும் எடப்பாடி பழனிசாமி பேசினதுக்கும் அந்த ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் அங்க ஒண்ணு இருக்கு, அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் வித்தியாசம், ரெண்டு வண்டியும் நின்னது. இதுலயும் கூட்டம் இருக்குங்க. விஜய் அவர்களுக்கு இதை விட கூட கூட்டம் தான். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் நசுக்கல, ஒருத்தர் ஒருத்தர் தள்ளல, ஆனா டைட்டா இருந்தது கூட்டம். இந்த கூட்டமும் வந்து பேசுவார்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் அன்னைக்கும் நான் இருக்கிறாங்க. மூன்று நாள் நான் கரூர்ல இருக்கிறேன். அப்போ என்னன்னா இது வந்து கொஞ்சம் வயது அதிகமான கூட்டம், இது வயது குறைவான கூட்டம், இது வந்து அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், இது அரசியல் படுத்தப்படாத கூட்டம். என்னோட காணொலியில எல்லாமே நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, தொண்டர்களை தயவு செய்து அரசியல் படுத்துங்க, தயவு செய்து அரசியல் படுத்துங்க, ரசிகர்களா வைக்காதீங்க, அது டேஞ்சர் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதை பத்தி எதுவுமே கவலைப்படல. இதற்கு முன்னாடி கூட நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, பெண்கள் அதிகமா வராங்க, அதிமுக கூட்டத்தோட கம்பேர் பண்ணும்போதோ திமுக கூட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது விஜய்க்கு பெண்கள் அதிகமா வராங்க. பெண்களுக்குன்னு தனியா ஒரு இடம் ஒதுக்கணும், இல்ல ஒரு கயிறு போடணும், இல்ல தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இல்ல கொய் குழந்தைகளோட வந்தாங்க, குழந்தைகளோட இருக்காங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு இடத்த வந்து இயர் மார்க் பண்ணணும். இதை விஜய் செய்ய தவறாருன்னு நான் பேசியிருப்பேன். இப்போ அவ்வளவு பேசணும், நம்ம கரடியா கத்தணும், எல்லாம் வந்து என்ன பண்ண, நம்ம கட்சினா என்ன மயக்கம் போறது புதுசு இல்லையா? திருச்சியில மயக்கம் போட்டோம், அரியலூர்ல மயக்கம் போட்டோம், நாகப்பட்டினத்துல மயக்கம் போட்டோம், கரூர்ல மயக்கம் போட்டோம். ஆனா கரூர்ல ஜனங்க ஏஞ்சி வரல.
ஒழுக்கம் வேணையா? ஒழுக்கம் இல்லாத வந்து கூட்டத்தை வந்து த- தற்கொலை அணில் கொஞ்சம் கூட்டம் வந்து விட்டு காட்டு மாடி தனமா ஓடுது, அடிச்சுட்டு மாயுது, சாவுதுங்க.
இது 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 தப்பிக்கிறதுக்கான காரணம்.
ஆ?
இது தப்பிக்கிறது, அதாவது ஸ்கூல்ல மிஸ்ஸு சொல்லிட்டாங்கன்னா அவன் ஒழுங்கா இவன் ஒழுங்கான்னு சொல்றது, ஏன்டா லேட்டா வந்தேன்னு கேட்டா பஸ்ஸு வரல, பஸ்ஸு வந்தா நான் கரெக்டாக வந்திருப்பேன் அப்படிங்கிறது.
ம், ம். ஆமா. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கான காரணம்.
ம். ம், ம்.
இடம் கொடுத்தா அந்த நீதிமன்றம் இன்னைக்கு விசாரணையில தெளிவா சொல்லிருச்சு, நீங்க வந்தது இருபத்தி ஏழாயிரம் பேர், வரேன்னு சொன்னது பத்தாயிரம் பேர், நீங்க கேட்ட இடத்துலயே, அதாவது ஐஸ் ஹவுஸ் ரவுண்டானாலேயோ லைட் ஹவுஸ் ரவுண்டானாலேயோ இல்லைன்னா அந்த வேலப்பஞ்சாவடியா அந்த மார்க்கெட் ஏரியா அங்கேயே நீங்க வந்து கொடுத்தா கூட இருபத்தி ஏழாயிரம் பேர் பத்தாது அப்படின்னு நீதிமன்றமே சொல்லுது.
ம், ம். ம், ம். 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 ம், ம். பத்தாது கண்டிப்பா. ஆ, ஆ.
இப்போ உனக்கு அந்த இடத்துல கொடுத்தா மட்டும் அசம்பாவிதம் நடக்காதுன்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
கிழிச்சு கிழிச்சிருக்கு கிழிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவன் பிளான் பண்ணி தான் பண்ண மாதிரி தோணுது. அது ஆதவ் அர்ஜுனோட, ஏன்னா இந்த ஜியோ படம் நடிச்சார்ல, கோன்னு ஒரு படம் வந்துச்சு.
வெரி பிளான். அதான் கோ கோ
ஸோ ஒரு புதுசாக ஒரு பொலிட்டிக்கல் வரும்போது இந்த மாரி வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணி அதன் மூலமாக பார்த்த நம்ம நெக்ஸ்டாக இருக்கும்.
அவன் நம்பர் ஒன் அக்யூஸ்டா இருப்பான், கீழே இருக்க ஆளுங்கெல்லாம் பா அப்பாவிகளா இருப்பானுங்க.
ஆ இல்லை, அந்த படம் கரெக்டாக விஜய்க்கு கரெக்டாக இதாக பார்த்தியா?
ஆமா
புது தலைவர் ஒருத்தன் வரும்போது இந்த மாதிரி சம்பவம் பண்ணுறானு. இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனோட ஸ்கெட்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது தெரியுது.
ஆமா ஆமா, அது இது எல்லாமே திட்ட திட்ட ஈகோ தான்.
ம், ம்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி அங்கே நடத்திருச்சு, நாமளும் நம்ம வந்து வெயிட்டை காட்டணும் அப்படின்னு.
ம், ம், ம்.
அதாவது டைலாக் பஞ்ச் டைலாக்கு, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என் கட்சி தொண்டர்களை பண்ணாதீங்க, தெரியும் எப்படியும் உன்னை வந்து தொட மாட்டாங்கன்னு தெரியும், தகுதியே இல்லை, எப் எப்படியும் உங்களை தொட மாட்டாங்கன்னு தெரியும், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியும், உங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரியும், கைது பண்ணால் கூட அதிகபட்சம் புசியை வந்து க மாட்டி விட்டு எஸ்கேப் ஆயிடுவீங்க.
ம், ம். ம். கட்சி தொடர்பு பற்றிலாம் பேச தகுதியே இல்லையா? விட்டு ஓட்டம் தான் நீங்களாம் பாதியில் விட்டு ஓடணும். ஆ, ஆ. ஆ, ஆ. ம், ம். ம், ம்.
இதெல்லாம் ஒரு சேஃப் சோன்.
ம், ம்.
ஒருவேளை அரெஸ்ட் பண்ணிட்டா பா என் தலைவன் படுறா, அந்த இந்த படங்கள்லாம் பிகிலா அந்த இது சர்க்கார் மாதிரி சூப்பராக வராரு படுறா அப்படின்னு.
ஆமாம், சூப்பராக வரும்.
அதெல்லாம் படத்துக்கு கரெக்டாக இருக்கும். நேரில் வந்தால் தான் சாத்து சாத்துன்னு சாத்தி அனுப்பி விட்ருவாங்க.
ம். ம்.
அதோட ப்ரோ இப்போ வந்து ரெட் பிக்ஸ் இருக்கிறார்ல ஃபெலிக்ஸ், ஏன்னா அவர் போட்ட வீடியோலாம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா வியூஸ் சரியாக போகல.
ஃபெலிக்ஸ், ஆமா அவரும்,
இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான நிறைய வந்து சில தவறான செய்தி போட்டதில் ஒன் மில்லியன் வியூஸ் கிட்ட போயிருக்கு.
ஆமா
அதாவது பொய் சீக்கிரம் போய் சேரும்னு சொல்லுவாங்க நம்ம, அந்த மாதிரி வந்து பொய் வதந்தி பரப்பிட்டு இருக்கிறாரு, அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கு தான் இப்போ அரச அரெஸ்ட் ஆயிருக்காரு. ம் அவதூறுகள் பரப்புனா எல்லாரும் கைது, சின்ன சின்ன இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாரும் கைது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவனுங்கிட்டலாம் யார் டைரக்டா பேசியிருக்கா அப்படின்னா இன்னொரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், இன்னொரு ஃபேக் ஐடி பேசியிருக்கு.
ம் ம் ஆ பேசு.
அப்போ இதுக்கு டைரக்டா இவனுங்களும் கட்சியோட தலைமையும் கனெக்டே இல்லை.
ம் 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 ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா கைதுனா இவங்க மட்டும் தான் கைது, எனக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, இவங்க தப்பிச்சிருவாங்க.
ம்
என்னடா நீ வந்து எப்படி இதை பொத்தாம் பொதுவாக ஆதாரம் இல்லாமல் சொல்றேன்னு இப்போ இவங்க என்ன கேட்கலாம்.
ம் ம் ம்
ஆனா இந்த வழக்கை விசாரிக்கிற தவெக சார்பா ஆஜரான அந்த வழக்கறிஞர் அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு தெரியுங்களா?
ம்
உங்களுக்கு இன்கொஸ்ட் ரிப்போர்ட்டே சொல்லவே சார். எந்த எந்த உறவினர்களை வந்து அவங்களை அடையாளம் காமிச்சாங்க? இது இன்னாரு இன்னாரு எங்களுடைய உறவினர்னு எங்கே இன்கொஸ்ட் ரிப்போர்ட் எப்போ நடத்துனீங்க? இரவோடு இரவாக வந்து நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு காலையே கொடுத்துட்டீங்களே, அப்போ எதுக்காக இறந்து போனாங்க? அவங்க உண்மையான இத்தனை பேர் இறந்து போனாங்களா, அல்லது ஏற்கனவே மருத்துவமனைகளில் இறந்தவங்களையும் இதில் ஒரு கணக்கு காண்பித்தீர்களா? இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
இந்த நாற்பத்தி ஒரு பேரும் தவெக கூட்டத்துக்கு வந்து தான் செத்து போனாங்கன்னு என்ன ஆதாரம்?
ஆதாரம்னா அது மட்டும் இல்லாம வேற எங்கேயும் சடலத்தை கொண்டு வந்தாங்க.
வந்துட்டாங்க அப்படின்னு.
ஏய் எப்பறம் அயோக்கியத்தனமா பேசிட்டு இருக்கீங்க?
அப்பனா அப்ப இவங்க பிளான் என்ன?
ஆ
தலைவர் கொடுக்குற இருபது லட்சத்துல பாதி பாதியை கொள்ளடிக்கிறது.
கொள்ளடிக்கிறது. ஆ
இருபது பேர் தான் வந்தா ஏன் ஆளுங்க, தான் இருபது பேர் தான் என் ஆளுங்க, மீதி இருபது ஓ கூட்டத்துல பச்சை குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கானுங்கடா, வீடியோ இருக்கு, எல்லா சேனல்லையும் இருக்கு, எல்லா உங்க எல்லா இடத்துலயும் வீடியோ இருக்கு, உன் கூட்டத்துல இருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம் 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 ஆமாம். ம் ம்
வேற எங்கேயாவது பணத்தை தூக்கிட்டு வந்து உன் கூட்டத்துல போட்டு அங்கிருந்து எடுத்துட்டு போனாங்களா?
எப்ப என் மனசாட்சியெல்லாம் பேசுறீங்க? அப்ப சரி இவ்வளோ பேசுறியா, அப்ப மூடிட்டு நீ மக்கள் மத்தியில் பார்க்க வேண்டியதானே?
ஆஹ்
களத்தில் நிற்க களத்தில் நின்று இந்த கேள்வியா வருது.
அப்போ உன் கூட்டத்துல பெரிய ஓட்டம் இருக்குன்னு அர்த்தம்.
ஓட்டம் தானே அர்த்தம். சம்பவம் நடந்தானே துண்டக்கடம் துணியாகடம் தூக்கி ஓடணும் தானே நீங்க.
ஓடிட்டு,
ஏன்டா சரி இப்படி சம்பவம் நடக்குது, சரி இன்னொரு படத்தை போட்டுறாங்க, நம்ம பக்கத்தில் நிற்போம் அப்படின்னு ஒரு எண்ணம் தானே நீ அங்கே இருந்திருப்ப.
ஆமா
உன்னை ஓடி போயிட்டு இப்படி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா இவங்க என்ன ஒரு ஜென்மம் உணுவ?
இது திருந்தவே மாட்டானுங்க. இது இதெல்லாம் பார்த்துட்டு நாம நாம ஒரு பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் அவங்களுடைய கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ம் ம் ம்
இன்னொரு பக்கம் தைரியமா எனக்கு பட வாய்ப்புகள்லாம் ஒரு ஒன்றும் வேணாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்னு நடிகை ஓவியா இன்னைக்கு காலையில மறுபடியும் ஒரு ட்வீட் போடுறாங்க, அரஸ்ட் விஜய்னு போட்டு மறுபடியும் ஒரு ட்விட்டர்ல அதுல ஆதவ் அர்ஜுனா மென்ஷன் பண்ணி எல்லா இன்சிடென்ட்டும் சேர்த்து பேசுறாங்க.
ம் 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 அரசு. ம் ம் ம்
அப்ப மக்களுக்கு தெரியணும் இல்லை, வெளி உலகத்துக்கே தெரியும் இதுல யார் அயோக்கியத்தனம் ஃப்ராடுத்தனம்னு. நம்ம திரும்பவும் ஒரு விஷயம் பதிவு பண்ணுவோம், திமுக இதுல அரசியல் ஆதாயம் தேடுது, திமுக இதுல அரசியல் பண்ணுது, இந்த இன்சிடென்ட்டை திசை திருப்பி இருக்கு, என்ன வேணாலும் சொல்லிக்க, என்ன வேணாலும் சொல்லிக்க.
ம் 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 ம்
ஆனா நீ என்ன பண்ண?
ம்
ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கணும், அவங்க குடும்பத்தோட நின்றுக்கணும்ல, அதை நீ செஞ்சுட்டு அப்புறமா அந்த அலிகேஷன் வைக்கல. நான் எதுவுமே செய்ய மாட்டேன், குறை மட்டும்தான் சொல்லுவேன்னா நீ எதுக்கு இருக்க?
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு பாயிண்ட் ஒன்று பேச எனக்கு வந்து என் கணவனோட வந்து விஜய் தான் முக்கியம்னு சொன்னேன்.
ம்
ஆனால் விஜய் தப்பிச்சு ஓட்ட போகிறார், நான் கணவன் தான் அந்த பாடி தூக்கிட்டு போகிறான்.
ஆமா,
ஸோ நடிகர் மீது இருக்கிற அந்த மோகம் இருக்குல்ல, இவனு ஒன்றா திரும்ப பேசுகிறானே, வளர்ந்து வரவனை பார்த்துக்கணும் பொறாமலை தாங்கலை.
ம்.
என்னடா அது வந்து வளர்ந்து வர பத்து பொறாம மூலம் உங்க ஆளு ஜெ- ஜெயிச்சாரா, இல்லை பத்து சீட்டு ஜெயிச்சாரா, இல்லை அஞ்சு அஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாரு, அப்பதான் உள்ள வராரு. இதெல்லாம் பொறாம. உன் கொள்கையை பற்றி பேசு, மக்களுக்கு பிடிச்சா போட போறாங்க ஓட்டு.
ம்.
அதை விட்டு வந்து நாங்கள் கூட்டத்தை கட்டுறோம், படை கட்டுறோன்ட்டு காலத்தை தாமதப்படுத்தி கூட்டத்தை சேர்த்து இங்கே ஒரு அரசியல் பண்றது நீங்க தான். இதை முதல்ல நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஐயோ விஜய் வந்துட்டான், ஐயோ வ- வயித்தெரிச்சல் பேசுறான், பொறாமா அப்படின்னா ஒரு ஒரு மண்ணு சீனும் கிடையாது. நீ உண்மையான நேர்மையான ஆளா இருந்தா மக்கள் மத்தியில உண்மை பேசு, கொள்கை பத்தி பேசு.
ம். ஆமா.
அதை விட்டு வந்து கண்டதை முண்டதை பேசுன்னு ஒரு அதை நீ சொல்லும்போது அந்த பஸ்ஸில் லைட் ஆஃப் ஆன் பண்றது தெரியுமா, அது என்ன மாதிரி மனநிலை அது? இதை விட ஒரு தலைவனுக்கு எந்த ஒரு எடுத்துக்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆமா.
இந்த மாதிரி ஒரு தலைவனை வந்து காரணம் பார்க்க முடியுமா? ஒரு என்ஜாய்மெண்ட் பண்றாரு. ஸோ அப்போ வந்து அஹ், மொத்த ஒட்டுமொத்த இந்த அனில் கொஞ்சம் வந்து ஒரு கேவலமான ஒரு ஜெனரை பா பா- இது பண்றாரு. அவரு இவங்களை வச்சு வந்து ஒரு என்ன ஒரு பொலிட்டிக்கல் பண்ணி ஒரு நம்மனா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காப்ல.
ஆமா. ஆமா. அது இன்னொன்னு, ஒருத்தன் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரு
ம் ம்
ஒரு வீடியோ போடுறான். அந்த வீடியோவில் ஏதோ ஒரு தனியார் சேனல் வந்து அந்த ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக படுத்திருக்கிற ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ இவன் அந்த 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 டெக்ஸ்ட் போடுறான், என்னப்பா ரொம்ப ஜாலியாக பெட்டில் படுத்திருக்க, உன்னெல்லாம் பார்த்தா அடிப்பட்ட மாதிரியே தெரியலையேப்பா, பாதிக்கப்பட்ட மாதிரியே தெரியலையேப்பான்னு ஒரு வீடியோ போடுறான்.
ம் ம்
இப்போ நாம என்ன கேட்குறான், இன்னைக்கு விஜய் வந்து வீடியோ பேசுறாரு, ஒரு சொட்டு கண்ணீர் இல்லையே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக முழு முழுன்னு வந்து உட்காந்து பேசுறாரு, நல்லா பல பல பலன்னு பின்னாடி வீடு, நல்லா கூலிங்கான ஏசி, காத்தோட்டமாக காக்கா சத்தம் கேட்குற மாதிரி காத்தோட்டமான ஒரு பில்டிங்ல உட்காந்துக்கிட்டு ஜாலியாக பேசுறாரு, அவருக்கும் வருத்தமாவே தெரியலையே.
ம் கண்ணு ம் ம் பேசுறப்ப ஜாலியாக பேசுறாரு. இது இதுல ஆமா, இதுல ஒரு இன்னொரு வீடியோ ஒன்று இருக்கு, நான் கூட பார்த்தேன்.
ஆ
ஒரு அம்மாவோட பையன் வந்து இறந்துட்டான் போல. அந்த அம்மா அழுது அழுது மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
விழுந்துருச்சு.
அவங்களும் தூக்கின்னு போறாங்க. இ- இவனா வந்து பேசுறான்னு பார்த்தேன், இந்த அம்மா நான் முதல்ல பையன் காணும் சொல்லி வந்து அந்த அழுது.
ஆ அவனை தான் கர அவனை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
அதுக்கப்புறம் ஆ அப்படியா, செத்து போயிடுச்சுன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு அது சாவல்ற, அது மயக்கம் போட்டுச்சுடா அது.
அது கெட்ட வார்த்தையோட பேசுறான், டே டே தேப்பையா. ஆமா, அவனை தான் அவன் தான் ஃபேக் நியூஸ் பரப்புனது முத.
ஆ ஆ ஆ ஆ
அவன் ரொம்ப ஆக்டிவா ப பதினோரு மணிக்கெல்லாம் வீடியோ போடுறாப்புல, டே தேப்பையா டே தேப்பையா என்னடா அரசியல் பண்றீங்க டே அப்படின்ற வார்த்தையோடவே அந்த வீடியோ போட்டான், தூக்கிட்டாங்க.
ம் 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 ம். ஒரு ஒரு பேசிக் நாலேஜ் கூட வந்து இருக்காதா?
தம்பி
ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு ஊத்துட்டு போறா, தூக்கிட்டு போறாங்க, ஒண்ணு செத்து போட தூக்கிட்டு போல. இது முதல்ல தெரிஞ்சு பேசினா அந்த மண்டையில ஒண்ணுலாம் என்ன என்ன பண்ண முடியும்? உன்னா என்ன என்ன படம் தேட்டர்ல பார்த்து கை தட்டி பண்ணா உன்னால உன்னால ஆ ஆ ம் ம் ம்
அதான் இது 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 எப்போ மாறும்னா, சீமான் மேல வந்த மோகம் மாதிரி இப்போ வெளில வந்ததுக்கு அப்புறமா ஐயோ என்னோட லைஃப்ல ஒரு நாலு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லுவோம்.
வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு தான்.
அதாவது இந்த வீடியோலேயே ஒருத்தன் இந்த டிவிக்கு கூட்டத்துக்கே போன ஒருத்தன் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கான், நான் போகும்போதே இவ்வளோ கூட்டம், புசியை நான் அவரோட காரில் தான் போனேன், ஒட்டிட்டு ஏறிட்டு தான் போனேன், வேறு வழி இல்லாமல் தான் போனேன், தண்ணி இல்லை.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் விஜய் மட்டும் தெரு முனையிலேயே லைட்டை ஆன் பண்ணிகிட்டே வந்திருந்தாருன்னா பாதி கூட்டம் கலைஞ்சிருக்கும், அவர் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தான் உள்ளே என்ட்ரி ஆனார், அதனால விஜயை பார்க்கணுன்றதுக்காகவே முண்டி அடிச்சு முன்னாடி கூட்டம் வந்துச்சுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கான்.
ம் ம்
அந்த வீடியோ முடிஞ்சா ப்ளே பண்ணுவோம்.
ம் ம் ம்
அடுத்ததா இன்னொருத்தன், நான் தவெக கூட்டத்துக்கு போயிட்டேன், அவன் வந்து லோ பட்ஜெட் விஜய், அதாவது சைட்ல பார்த்தா விஜய் மாதிரி இருக்காங்கன்னு அவன்கிட்ட யாரும் சொல்லிட்டாங்க போல அவர்கிட்ட, அதனால சைட்லயே விஜய் மாதிரியே ரீல்ஸா போட்டு இன்ஸ்டாகிராம்ல போட்டுக்கிட்டே இருப்பாரு, நல்ல ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ ம்
அவரு இந்த தவெக கூட்டத்துக்கு போயிட்டேன், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அவர் செருப்படுத்த பளிச்சு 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 பளிச்சுன்னு அடிச்சுக்கிறாரு அடிச்சுக்கிறாரு.
ம் படிச்சுக்கிறேன். ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
அதாவது திருந்திருக்காரு, அதை பரவாயில்ல, நமக்கு இதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்காப்பா, ஒரு ரெண்டு பேர் திருந்திருக்காண்டா அப்படின்னு.
ஆ ம் ஆமாம்.
போதும். அந்த ரெண்டு நாளைக்கு நாலாகும், நாலு நாற்பதாகும், நாற்பது நூ நானூறாகும், நாலு லட்சமாகும், நல்லதுதான், வெளியே வந்துருங்க, அவ்வளவுதான் அப்படின்றதான் நம்ம எண்ணம்.
மாறும் கண்டிப்பாக. ஆமாம், அது ஆக்சுவலி வந்து விஜய் வந்து கடவுள் கிடையாது. எங்கள் பூமியில் வந்து மேலே இருந்து வந்த ஒரு ஆள் கிடையாது, மனுஷன் தான்.
ம்
அவனை அவனை சாதாரண மனுஷனை மட்டும் பாருங்கள். சும்மா வந்து தூக்கி கொண்டாடுறது ஒரு சினிமா முகத்தை வந்து பார்க்காதீங்க.
ம்.
கொள்கை ரீதியாக நல்லா பேசினா ஓட்டு போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான் சாய்ஸ்.
ஆமா ஆமா
ஸோ இதனால் வந்து அவரை நம்பி போயிட்டு உங்கள் உசுரை விட்டு உங்கள் குடும்பத்தை நீங்கள் வந்து நாசப்படுத்திடாதீங்க. இதுதான் எல்லாரோட வந்து ஒரு கருத்தாக இருக்குது.
ஆமா ஆமா தொடர்ந்து பார்ப்போம். அந்த வழக்கு விசாரணை எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம மீண்டும் சந்திப்போம்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.